வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தற்போது வெற்றி களிப்பில் இருக்கும் திசைகாட்டி சிங்கள பௌத்த தேசத்தின் ஒற்றை ஆட்சிக்கான திசைகாட்டியே தவிர தமிழர் தேசத்திற்கான திசைகாட்டி அல்ல என்று அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். நவம்பர் இருபத்தி ஏழில் மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக துயிலுமில்ல காணிகளை நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக அறுநூற்றி பத்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களை உடனடியாக நிறுத்த கோரி கையெழுத்திடப்பட்ட தபால் அட்டைகள் முல்லைத்தீவு மக்களால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. விடுமுறை காலத்தில் பிள்ளைகள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மீண்டும் முன்னிலையாகியுள்ளார். பாலியல் லஞ்சமும் மற்றும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணமும் கோரிய இரண்டு ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் மனைவி சசிபிரபா ரத்வத்த மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தனக்கு பிடியாணை பிறப்பித்த சர்வதேச நீதிமன்றம் கடும் எதிர்வினைகளை சந்திக்க நேரிடும் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். பாகிஸ்தானில் பயணிகள் வாகனத்தை குறிவைத்து துப்பாக்கிதாரிகள் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் வரை பலியாகியுள்ளதோடு இருபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். தற்போது வெற்றி களிப்பில் இருக்கும் திசை காட்டி சிங்கள பௌத்த தேசத்தின் ஒற்றையாட்சிக்கான திசை காட்டியே தவிர தமிழர் தேசத்திற்கான திசை காட்டி அல்ல என்று அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
தற்போது வெற்றி களிப்பில் இருக்கும் திசைகாட்டி சிங்கள பௌத்த தேசத்தின் ஒற்றை ஆட்சிக்கான திசைகாட்டியே தவிர தமிழர் தேசத்திற்கான திசைகாட்டி அல்ல. எமக்கான தீர்வு இவர்கள் காலத்தில் கிட்டப்போவதில்லை என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் நேற்றைய நாள் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகம், அதன் தேசியம், சுயநிர்ணய உரிமை, சமஷ்டி தீர்வு எனும் தமிழர் அரசியல் மைய கருத்தியலை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரும் சயனட் குப்பி போல் நெஞ்சில் சுமந்த அரசியல் வாழ்வை தமதாக்கிக் கொண்டோருக்கு தேர்தல் முடிவுகள் முள்ளிவாய்க்கால் வலியை கொடுத்துள்ளது. போர்க்காலத்தில் பல்வேறு விதமான காட்டிக் கொடுப்புகளினால் அடைந்த தோல்விகள், பின்னடைவுகள், வீழ்ச்சிகள் என்பவற்றை சந்தித்த போதும் மாவீரர் வாரமும் தமிழ் தேசிய நாளும் புத்தெழுச்சியை தந்தன.
சவால்களை வென்று பயணிக்கும் திசையை காட்டின என்பதிலே நம்பிக்கை வைத்து இவ்வருட மாவீரர் வாரத்திற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்போம். அதுவே எம் தேச எழுச்சியை மீள நிலை நிறுத்தும், ஏற்றும் சுடர் உள்ளங்களை புதுப்பிக்கும். தற்போது வெற்றி களிப்பில் இருக்கும் திசை காட்டி சிங்கள பௌத்த தேசத்தின் ஒற்றையாட்சிக்கான திசை காட்டியே தவிர தமிழர் தேசத்திற்கான திசை காட்டி அல்ல. தற்போதைய ஜனாதிபதியும் அவர் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி வேடமணிந்த மக்கள் விடுதலை முன்னணியினரும் நடைபெற்று முடிந்த இரு தேர்தல் பிரச்சார காலங்களிலும் தமிழர்களின் அரசியல் பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பில் தமது உறுதியான நிலைப்பாட்டை அறிவித்துவிட்டனர். எமக்கான தீர்வு இவர்கள் காலத்தில் கிட்டப்போவதில்லை. நல்லாட்சி காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட நாடாளுமன்ற கட்சிகளின் பங்களிப்போடு தயாரிக்கப்பட்ட ஒற்றை ஆட்சியையும் பௌத்த முன்னுரிமை கொண்ட அரசியல் யாப்பு முன்மொழிவினை மக்கள் கருத்தறிவு தேர்வு மூலம் நடைமுறையாக்குவதே இவர்களின் நோக்கம். இவ்வரைவு தமிழர்களின் அரசியல் தீர்வு அபிலாசைகளை மூழ்கடித்துவிடும். இதுவும் இன்னுமொரு முள்ளிவாய்க்காலாக அமைந்துவிடும். இதனை கலந்துரையாட நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும் போது தற்போது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கொண்டுள்ள சிங்கள தேசத்தின் திசை காட்டி வடக்கு கிழக்கு இணைய விடாத வகையிலும் தமிழர்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றாத வகையிலும் அரசியல் சட்டமாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளே தற்போது தென்படுகின்றன. இதற்கு தமிழ் தேசமாக ஜனநாயக ரீதியில் எம் நிலைப்பாட்டை வெளிப்படுத்த திரட்சி கொள்ள வேண்டும். இந்த நிலையில் தமிழர் தேசியம், சுயநிர்ணய உரிமை, சமஷ்டி தீர்வு தொடர்பில் கருத்துக்களை முன்வைத்து வாக்கு கேட்டவர்களும் அதற்கு வாக்களித்தவர்களும் தேசிய தலைவருக்கு சிலை வைப்போம் என்றவர்களும் கடந்த கால போலி வேடங்களை களைந்து தமிழருக்கு எதிரான அரசியல் துரோக செயல்களை கைவிட்டு தெற்கின் அரசியலுக்கு விலை போகாது தமிழர் அரசியல் சார்பு எடுக்க வேண்டும். அதற்கான மனம் திருந்தும் காலமே தற்போதைய மாவீரர் வாரம். அதேபோன்று எமது சமூகத்தின் இன்னும் ஒரு பிரிவினர் அரசியல் வழி தவறி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், திலீபன் தியாக தினம், மாவீரர் வாரம் போன்ற தமிழர் தேசத்தின் எழுச்சி நாட்களை எல்லாம் வருடம் ஒரு தடவை வரும் தீபாவளி, பொங்கல், திருக்கார்த்திகை நாட்களாக்கினர். அதற்கு அப்பாலான அரசியல் பயணத்தை தவிர்த்து கொண்டவர்களும் உண்டு. வேறு பலர் திருவிழா கால வியாபாரிகள் போல உழைத்தவர்கள் உண்டு. இதுவும் அரசியல் துரோகமே. இவர்களும் மாவீரர் காட்டிய மற்றும் பயணித்த திசையை நோக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழர் தேச எழுச்சி நாட்கள் எமக்கு முன்னிறுத்தும் அரசியல் வழித்தடத்தை சரியான வகையில் அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்துவதில் கடந்த பதினைந்து வருடங்களாக தோல்வி கண்டுள்ளோம் என்பதை அரசியல் கள சூழ்நிலையும் தேர்தல் முடிவுகளும் எமக்கு உணர்த்துகின்றன. இதற்கு நாம் அனைவரும் பொறுப்பு கூறல் வேண்டும். ஆயுத யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் சுகபோக கலாச்சாரத்துக்கு அடிமையானவர்களும் ஆயுத யுத்தத்தை காணாதவர்களும் வலி சுமக்காதவர்களும் தமிழர் வரலாற்றை அறிந்து அதனின்று கற்றுக்கொள்ள ஆர்வமற்றவர்களும் தெற்கின் மாற்றத்தின் கவர்ச்சிக்குள் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவர்களையும் மாவீரர் வாரம் எம் அரசியலுக்குள் உள்ளிழுக்கும் எனவும் நம்புகின்றோம். அரசியலுக்குள் நின்று நிலைப்பதற்கான வேலை திட்டங்களை தொடர தவறுவோமாயின் அது மாவீரருக்கும் தேசத்திற்கும் இழைக்கும் அரசியல் குற்றமாகும். தேசிய மக்கள் சக்தியினர் சிங்கள பௌத்த பேரினவாத வாக்குகளையும் தமதாக்கியே மூன்றில் இரண்டு தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்துள்ளனர். இவர்கள் சிங்கள பௌத்த கருத்தியலையும் பெரும்பான்மை தேசியவாதத்தையும் உடைத்து வெளியேறப் போவதில்லை. காரணம், முந்தைய ஆட்சியாளர்களைப் போல தசாப்தங்களை தாண்டியும் ஆட்சி தன் கையில் இருக்க வேண்டும் என விரும்புகின்றனர். அதுவே இவர்களின் அரசியல் எதிர்பார்ப்பும் ஆகும்.
இவர்களின் காலத்தில் அரசியல் தீர்வு என்பது எட்டாக்கனியே. இனி எவரும் தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, புது வருடத்திற்கு தீர்வு கிடைக்கும் என எம்மை ஏமாற்றவும் முடியாது. கடந்த காலங்களில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், திலீபன் உயிர் தியாக நாள், மாவீரர் வாரம் போன்ற தமிழர் தேச எழுச்சி நாட்களை போலீசாரின் கெடுபிடிகள், அச்சுறுத்தல்கள், நீதிமன்ற தடை உத்தரவுகள், குண்டர்களின் தாக்குதல் போன்றவற்றிற்கு முகம் கொடுத்தும் எழுச்சியோடு நினைவு கூர்ந்தோம். அதேபோன்று இவ்வருடமும் மாவீரர் நாளை எழுச்சியின் நாளாக்குவோம். தமிழர் தேசத்தை திரட்சி கொள்ளச் செய்வோம். அரசியல் நீக்கம் செய்து கொண்டவர்கள் மீண்டும் அரசியலுக்குள் பிரவேசிக்கவும், அரசியல் துரோக பாதையில் பயணித்தவர்கள் தமிழர் தாயக தேசிய தலைவரின் பக்கம் திரும்பவும், போட்டி அரசியலை தவிர்த்து குறுகிய அரசியல் நலன்களை கைவிட்டு தேச அரசியலுக்காக மாவீரர் வாரத்தில் உறுதியேற்றல் வேண்டும். அத்தகைய தீர்மானத்தோடு மாவீரர் நாளில் சுடரேற்றுவோம். அது தேசத்தின் சுடராக அமையட்டும். அதுவே மாவீரருக்கு நாம் செய்யும் கௌரவமாகும் என அருட்தந்தை மா சக்திவேல் குறிப்பிட்டுள்ளார்.
நவம்பர் இருபத்தி ஏழில் மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக துயிலுமில்ல காணிகளை நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாண மாவட்டத்திலுள்ள கோப்பாய் மற்றும் கொடிகாமம், எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்லங்களின் காணிகளை ஸ்ரீலங்கா படையினர் ஆக்கிரமித்துள்ள நிலையில் நவம்பர் இருபத்தி ஏழில் மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக குறித்த துயிலும் இல்லங்களுக்கு அருகிலுள்ள காணிகள் துப்பரவு செய்யப்பட்டு நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு அலங்கரிக்கும் செயற்பாடுகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை வவுனியா ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நாள் முதல் நாள் நிகழ்வுகள் நேற்றைய நாள் சுடரேற்றலுடன் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த ஆரம்ப நாள் செயற்பாடுகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனும் கலந்து கொண்டிருந்தார். மேலும் தொடர்ச்சியாக சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக அறுநூற்று பத்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்று தொன்னூற்று நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக அறுநூற்றி பத்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அத்தோடு பாதிக்கப்படக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனர்த்த ஆபத்து காரணமாக வதிவிடங்களை விட்டு வெளியேறி தற்காலிக தங்குமிடங்களில் தங்கியிருப்போருக்கு சமைத்த உணவு வழங்குமாறும் பிரதேச செயலாளர்களுக்கு அரசாங்க அதிபரால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் கொட்டி தீர்க்கும் மழையால் பல பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளதுடன் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இவ்வாறான நிலையில் பருவகால மழை மற்றும் இடர் தணிப்பு முன்னாயத்த கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தலைமையில் இன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ள வளிமண்டல குழப்பத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தணிப்பது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களை உடனடியாக நிறுத்தக் கோரி கையெழுத்திடப்பட்ட தபால் அட்டைகள் முல்லைத்தீவு மக்களால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
கடல் எல்லைக்குள் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களை உடனடியாக நிறுத்தக் கோரி கையெழுத்திடப்பட்ட தபால் அட்டைகள் முல்லைத்தீவு மக்களால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது நேற்றைய நாள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கடற்தொழிலாளர் தினமான நவம்பர் இருபத்தி ஓராம் நாள் சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இந்திய இழுவை படகுகளை இலங்கை கடற்பரப்பிற்குள் வரவிடாது தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்குமாறு கோரிய தபால் அட்டைகள் முல்லைத்தீவு மக்கள் மற்றும் முல்லைத்தீவு கடல் தொழிலாளர்களினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இலங்கை முழுவதுமாக விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்திய கடற்தொழிலாளர்களுடைய இழுவை படகுகளினுடைய அத்துமீறல்களும் முல்லைத்தீவு கடற்பரப்பில் காணப்படுகின்ற கடல் திரவியங்கள் அனைத்தும் இந்திய இழுவை படகுகள் மூலமாக அபகரித்து செல்கின்ற துர்ப்பாக்கிய நிலையும் அதிகமாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த கடல் தொழிலாளர்கள் கடலுக்கு சென்றும் பாரிய நட்டத்துடன் தமது வாழ்வாதாரத்தை இழந்து வருகின்றனர். இந்த நிலையில் முல்லைத்தீவு மக்கள் மற்றும் முல்லைத்தீவு கடல் தொழிலாளர்களின் பெயர் முகவரி பொறிக்கப்பட்டு கையெழுத்திடப்பட்ட தபால் அட்டையினை இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பி வைக்கும் முகமாக நேற்றைய நாள் ஐநூறுக்கும் மேற்பட்ட தபால் அட்டைகள் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்திய இழுவை படகுகளை இலங்கை கடற்பரப்பிற்குள் வரவிடாது தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்குமாறு கோரியே குறித்த தபால் அட்டைகள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விடுமுறை காலத்தில் பிள்ளைகள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கையில் உள்ள பாடசாலைகளுக்கு மிக நீண்ட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் விடுமுறை காலத்தில் பிள்ளைகள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்திற்கும் இன்று இருபத்தி இரண்டாம் நாள் முதல் விடுமுறை வழங்கப்படுகின்றது. அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு பெறுவதுடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் நாள் ஆரம்பமாகும். இதன்படி எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் நாள் பாடசாலைகள் கல்வி நடவடிக்கைகளுக்காக மீள திறக்கப்படும். பல பிள்ளைகள் விடுமுறை நாட்களில் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்ற இவ்வாறான சந்தர்ப்பத்தில் டிஜிட்டல் திரைகளின் பயன்பாட்டிற்கு அடிமையாகும் ஆபத்தான நிலைமை ஏற்படக்கூடும். இதனால் சமூக உளவியல் சூழலை இழந்து பிள்ளைகள் மன உளைச்சலுக்கு ஆளாகும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் சுட்டிக்காட்டுகின்றனர். மின்னணு திரைகளுக்கு அடிமையானதால் கவலை, மனச்சோர்வு மற்றும் தூக்கமின்மை போன்றவற்றுக்கு சிகிச்சை பெறும் குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. மேலும் பல பிள்ளைகள் தவறான இணையதள பாவனையில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகின்றது. எனவே பிள்ளைகள் மீதான தங்கள் பொறுப்பு குறித்து பெற்றோர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று சுகாதார திணைக்களம் கடுமையாக எச்சரித்துள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மீண்டும் முன்னிலையாகியுள்ளார்.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மீண்டும் முன்னிலையாகியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் சேனல் நான்கு வெளியிட்ட வீடியோவில் பிள்ளையானின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறித்து வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக கடந்த இருபதாம் நாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு பிள்ளையானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து கடந்த இருபதாம் நாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பிள்ளையான் தான் தமிழ் மொழியிலும் வாக்குமூலம் வழங்க வேண்டும் என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் தெரிவித்தார். பிள்ளையானின் கோரிக்கைக்கு இணங்க தமிழ் மொழியிலும் வாக்குமூலத்தை பெற்றுக் கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரை இன்றைய நாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்திருந்தனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
பாலியல் லஞ்சமும் மற்றும் பனிரண்டு லட்சம் ரூபாய் பணமும் கோரிய இரண்டு ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பெண்ணொருவரிடம் பாலியல் லஞ்சமும் மற்றும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணமும் கோரிய பலாலி காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் காணொளியை வைத்து பெண்ணின் வீட்டை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளதாகவும், குறித்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் காணொளியை காண்பித்து காவல்துறையினர் மிரட்டியதுடன் அவரிடம் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் மிரட்டல்கள் மற்றும் பாலியல் லஞ்சம் கோரியமைக்கான ஆதாரங்கள் என்பவற்றை திரட்டிய அந்த பெண் சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியதை அடுத்து மேற்படி இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களும் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் இருவரையும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் குறித்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் மனைவி சசிபிரபா ரத்வத்த மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் மனைவி சசிபிரபா ரத்வத்த மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் கார் ஒன்றை பயன்படுத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட அவரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் நாள் வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. நுகேகொட நீதவான் நீதிமன்றில் அவரை இன்று முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பதினெட்டாம் நாள் லொஹான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவிக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இருவருக்கும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டது. அதன்படி லொஹான் ரத்வத்தவை டிசம்பர் இரண்டாம் நாள் வரையிலும் அவரது மனைவியை நவம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் வரையிலும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று லொஹான் ரத்வத்தவின் மனைவியை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்யப்படாத சொகுசு கார் ஒன்றை வைத்திருந்தமை தொடர்பான வழக்கில் லொஹான் ரத்வத்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் நாள் கைது செய்யப்பட்டதுடன் அவரது மனைவி சசிபிரபா ரத்வத்த நவம்பர் மாதம் நான்காம் நாள் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
தனக்கு பிடியாணை பிறப்பித்த சர்வதேச நீதிமன்றம் கடும் எதிர்வினைகளை சந்திக்க நேரிடும் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எச்சரித்துள்ளார்.
தனக்கு பிடியாணை பிறப்பித்த சர்வதேச நீதிமன்றம் கடும் எதிர்வினைகளை சந்திக்க நேரிடும் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு வெளிப்படையாகவே எச்சரித்துள்ளார். காசா போரில் போர்க்குற்றம் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை புரிந்துள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவிற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நேற்றைய நாள் பிடியாணை பிறப்பித்திருந்தது. கடந்த ஆண்டு இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் காசாவில் உள்ள ஹமாஸ் படையை குறிவைத்து இஸ்ரேல் தீவிர தாக்குதல்கள் நடத்தியது. இதனால் காசாவில் உள்ள அப்பாவி பொதுமக்களும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் உயிர் சேதங்களும் அதிகமாக இடம்பெற்றது. இதற்கிடையே காசா மோதலில் போர்க்குற்றங்கள் நடந்துள்ளதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் நெதன்யாகுவுக்கு பிடியாணை பிறப்பித்து சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கிடையே இது தொடர்பாக நெதன்யாகு சில பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவித்துள்ளதாவது: இப்போது சர்வதேச நீதிமன்றம் நடத்திய விசாரணையும் ஒரு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நீதிபதியின் தலைமையில் நடந்திருக்கின்றது. என் மீதும் இஸ்ரேல் நாட்டின் மீதும் வேண்டுமென்றே பொய்யாக குற்றம் சாட்டுகின்றது. அப்பாவி மக்கள் உயிரிழக்க கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாகவே இருந்துள்ளோம். காசாவில் ஹமாஸ் பதுங்கி இருந்த இடங்களை குறிவைத்து மட்டுமே இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகின்றது. அப்போதும் அங்கு அப்பாவி மக்கள் இருந்தால் அவர்களை வெளியேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். அதே நேரம் ஹமாஸ் அமைப்பினர்தான் அப்பாவி மக்களை சுட்டுக் கொல்கின்றார்கள். மனித கேடயங்களாக அவர்களை பயன்படுத்துகின்றார்கள். காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் தான் செய்கின்றோம். ஏழு லட்சம் தொன் உணவுகள் காசா மக்களுக்கு இஸ்ரேல் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் அந்த உணவுப் பொருட்களை கொள்ளையடிக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் தான் காசா மக்களை பட்டினி போடுவதாக சொல்வதை ஏற்க முடியாது. அங்குள்ள மக்கள் மோசமான நோய்களால் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தடுப்பூசி போடும் நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளோம். கடந்த சில வாரங்களில் மட்டும் காசாவில் உள்ள தொன்னூற்றி ஏழு சதவீத மக்களுக்கு போலியோவுக்கு தடுப்பூசி போட்டுள்ளோம். அப்படி இருக்கும்போது எவ்வாறு எங்கள் மீது இனப்படுகொலை குற்றச்சாட்டு வருகின்றது என்று புரியவே இல்லை. ஹமாஸுக்கு எதிரான இந்த போரை கூட நாங்கள் ஆரம்பிக்கவில்லை. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் நாள் அவர்கள்தான் முதலில் தாக்கினார்கள். நாங்கள் பதிலடி மாத்திரமே கொடுத்தோம். ஈரான், சிரியா மற்றும் ஏமனில் நடந்த உண்மையான போர்க்குற்றங்கள் தொடர்பாக சர்வதேச நீதிமன்றம் அமைதி காப்பது ஏன்? நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். சர்வதேச நீதிமன்றமும் சரி, அதன் முடிவை ஆதரிப்பவர்களும் சரி, கடுமையான விளைவுகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் எதிரிகள் தான் எங்கள் எதிரிகள். எனவே எங்கள் வெற்றி என்பது உலகிற்கே கிடைத்த வெற்றியாக இருக்கும் எனவும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார்.
பாகிஸ்தானில் பயணிகள் வாகனத்தை குறிவைத்து துப்பாக்கிதாரிகள் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தொரு பேர் வரை பலியாகி உள்ளதோடு இருபத்தொன்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர்.
பாகிஸ்தானில் வடமேற்கில் உள்ள பழங்குடியின பகுதியில் பயணிகள் வாகனத்தை குறிவைத்து துப்பாக்கிதாரிகள் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் வரை பலியாகியுள்ளதோடு இருபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். பாகிஸ்தானில் வடமேற்கில் உள்ள குர்ரம் என்ற பழங்குடியின மாவட்டத்திலேயே இந்த சம்பவம் நேற்று நிகழ்ந்துள்ளது. இந்த பயணிகள் வாகனம் உட்பட சில வாகனங்கள் போலீஸ் பாதுகாப்புடன் சென்று கொண்டிருந்த நிலையில் இரண்டு வாகனங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை மேலும் உயரலாம் என்றும் அஞ்சப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த இயக்கமும் பொறுப்பேற்காத நிலையில் குறித்த கொடூர தாக்குதலுக்கு பாகிஸ்தான் அதிகாரிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். குறித்த மாவட்டத்தில் இஸ்லாமியர்களின் இரண்டு பிரிவினர் இடையே நீண்ட காலமாக நிலப்பிரச்சினை நீடித்து வருகின்றது. இதன் தொடராக கடந்த அக்டோபர் மாதத்தில் நடைபெற்ற மோதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.